ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, fishes வந்து Unboxing வந்து பண்ண போகிறோங்க. அது போக நம்ம ஷாப்பில் வந்து கொஞ்சம் ஆஃபர்ஸ்லாம் வந்து போன தடவை வந்து போட்டிருந்தோம். நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து வாங்கியிருந்தாங்க. ஸோ இந்த தடவை வந்து நிறைய பேர் வந்து ஆஃபர்ஸ் வந்து கேட்டிருந்தாங்களா, ஸோ அதனால் நிறைய ஆஃபர்ஸ் வந்து தர போகிறோம். அது போக டிஃப்ரெண்டான ஃபிஷஸும் நிறையா வந்து எடுத்திருக்கோங்க. ஒரு மூணு பாக்ஸ் வந்து எடுத்திருக்கோம். ஸோ இதை வந்து ஓப்பன் பண்ணி என்னென்ன ஃபிஷஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மேலே உள்ள பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். சரி, இப்போ தான் வந்துச்சுங்க. இது பொங்கல் இருக்கனால வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன்னா ரொம்ப ஃபுல்லாகிடுச்சு. ஸோ அதனால் கம்மியான பாக்ஸஸ் தான் வந்து வந்திருக்கு. அதுக்கடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வந்து பாக்ஸஸ் வந்து நம்ம எடுப்போம். சரி, ஓகே, ஓப்பன் பண்ணிக்கலாம். சரி, ஓகே, ஃபஸ்ட்டு பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. இதில் என்னென்ன மீன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து காட்டுறேன் வாங்களேன். இதில் வந்து ஆறு பாக்ஸஸ் வந்து மொத்தம் இருக்குங்க. பாருங்கள், மொத்தம் ஆறு பாக்ஸஸ்ஸு. அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த தடவை ஃபைட்டர். இந்த தடவை ஃபைட்டரில் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து பாருங்கள், எல்லாமே வந்து ஃபுல் மூன் தான். எல்லாமே நல்ல கலரேஷன்ஸில் எடுத்துருக்கோங்க. காப்பரு, அது போக ஃபுல் ரெட்டு, அடுத்து மஸ்காட் கேஸுன்னு சொல்லுவோம்ல அது, எல்லோ வித், இதுதான் ரேராக வந்து கிடச்சிச்சு. இப்போ வந்து கொஞ்சம் எடுத்திருக்கோம். ஸோ எல்லாமே சூப்பர் குவாலிட்டியில் வந்துருக்குங்க. பார்த்தீங்களா தெரியும், சூப்பர் இதில் இருக்குது. இதுவுமே நம்ம கம்மியான ரேட்டில் தான் தரப்போகிறோம். இதெல்லாம் வந்து ஃபுல்லாகவே தாய்லாந்து வெரைட்டிஸுங்க. ஸோ இதெல்லாம் நான் தனியாக இண்டிவிஜுவலாக வந்து நான் எடுத்து வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து அப்டேட் வந்து பண்ணுறேன். நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் இருக்குது, நான் தரேன். நீங்கள் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம வெப்சைட் வந்து டிசைன் பண்ணியாச்சுங்க. கொஞ்சம் பேமெண்ட் கேட்வே மட்டும் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்குது. ஸோ அதுக்கடுத்து வந்து அதையும் வெப்சைட் வந்து சொன்னோம்னா நீங்கள் டேரெக்டாக வெப்சைட்லேருந்தே நீங்கள் வந்து ஆர்டர் வந்து பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து ஸ்னெயில்ஸுங்க, கோல்டன் ஸ்னெயிலு பார்த்தீங்களா, சூப்பராக பெரிய ஸ்னெயிலாக வந்து இருக்கும். இதுனா வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிங்கிள் சிங்கிள் பீசஸும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தரதான் செய்வோம். இது வந்து இருபது ரூபாலேருந்து இருக்குங்க. இது நல்ல ஒரு குவாலிட்டியான ஸ்னெயில்ஸுங்க. பார்த்தீங்களா, இதுனா வந்து அழகாக அக்வேரியம்க்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் போடலாம். அதுக்கடுத்து கோல்டு Fish. இது வந்து கொஞ்சம் பெரிய கோல்டுங்க எல்லாமே, கொஞ்சம் அதான் மீடியம் சைஸில் உள்ள கோல்டு கொஞ்சம் நிறைய எடுத்திருக்கோம். இதில் வந்து ஒரு இருபது பீஸோ பத்து பீஸ் இருக்கும். அடுத்து இன்னும் இருக்குது. அடுத்து நிறைய பேர் ஃபீடிங் கோல்டு கேட்டிருந்தாங்களே, ஸோ ஃபீடிங் கோல்டு எடுத்தாச்சுங்க. ஸோ யார் யாருக்கு வேணுமோ டக்கு டக்குன்னு வந்து ஆர்டர் வந்து கொடுத்துக்கலாம். நூறு பீஸ் இரநூறுவா. அது போக வந்து ஐம்பது பீஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா நூற்றி முப்பது ரூபா அந்த மாதிரி வரும். சரி, ஓகே, இது வந்து வந்திருக்கு. இது வந்து என்ன மீன் அப்படின்னா ஆஸ்கார். இது ஃபுல்லாகவே ஆஸ்காருங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி கெட்டி இருக்குது பார்த்தீங்களா, இது ஃபுல்லாகவே ஆஸ்கார். நான் வந்து ஆஸ்காரை வந்து தனியாக வந்து எடுத்து காட்டுறேன் கடைசி. இந்த தடவை புதுசாக வந்தது அதான் சூப்பராக இருக்கும். அது போக அரவணாங்க, சில்வர் அரவணா ஒரு சூப்பரான குவாலிட்டியில் வந்திருக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், செம்மையாக இருக்கா, நல்லாயிருக்கும். சரி, ஓகே, இதை வந்து பார்த்திங்கன்னா தனியாக வந்து வச்சுக்கலாம். இதை மட்டும் நான் கடைசி ஒரு பேக் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அடுத்து காட்டுறேன். அதுக்கடுத்து இந்த பாக்ஸஸ் வந்து ஓப்பன் பண்ணலாம்.
போன தடவை நிறைய பேர் ரெட் டெவில் கேட்டிருந்தாங்க. ஸோ ரெட் டெவில் வந்து புக் ஆயிடுச்சு. அடுத்த தடவை வந்து நம்ம வந்து ரெட் டெவில் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுக்கிறோம். அதனால் ரேட்டு வந்து கொஞ்சம் சீப்பாக தாங்க தருவோம். நம்ம பேர் வந்து ரேட்டே வந்து பார்த்திங்கன்னா பேர் வந்து முந்நூறுபாலேருந்து நானூறுரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளே வரும். அதுக்கடுத்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. பாருங்கங்க, நீமோ கேண்டி ஓஹெச்எம்ங்க செம்மையாக இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எவ்வளோ ஆக்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கங்க. இது வந்து கொஞ்சம் ரேட்டு கூட தாங்க. இது வந்து ஃபஸ்ட் குவாலிட்டியில் எடுத்திருக்கோம். இது வந்து பேர் வந்து அறநூறுபா இல்லைன்னா ஐநூற்றி ஐம்பது இந்த ரேஞ்சில் வந்து வரும். நான் வந்து இதை வந்து இண்டிவிஜுவலாக வந்து காட்டுறேன். சூப்பராக வந்துருக்கும். அவ்வளவு ப்ரீடிங் வந்து பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான ஒரு ஃபீச்சர்ஸ். அதுக்கடுத்து ஃபாக்ஸ்டைட் பிளான்ட் வந்து கொஞ்சம் எடுத்திருக்கு. கொஞ்சம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் காலி ஆயிடுச்சு அது. அதனால் கோல்டு ஃபிஷ்ஷு கொஞ்சம் நல்லா பெரிய சைஸாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த தடவை கொஞ்சம் நல்லா பெரிய கோல்டாகவே வந்திருக்கு. ஸோ நல்லா எல்லாம் நல்ல சைஸாக இருக்குங்க. ஸோ இது மொத்தம் ஒரு ஐம்பது பீஸ் கிட்ட வந்து எடுத்திருக்கோம் கோல்டு ஃபிஷ்ஷு. அதுக்கடுத்து கொய்கார்ப்பு. கொய்கார்ப்பு வந்து இதுவும் கொஞ்சம் மீடியம் சைஸ் கொய். யாரும் வேணும்னு நினச்சிங்கன்னா வாங்கிக்கலாம். ஒரு ஐம்பது கொய்கார்ப்பு வந்து மொத்தமாக வந்திருக்கு கொய்கார்ப்பு. அதுக்கடுத்து இது என்ன மீன்? இதுதாங்க இது ஆஸ்கார். ஆஸ்காரில் வந்து ஒரு இதில் ஒரு நாலு வெரைட்டி கிட்ட வந்து போட்டிருக்காங்க. இதுவும் கொஞ்சம் பெரிய ஆஸ்காராக தான் இருக்கும். இதே நான் வந்து ஏன்னா ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த கவர் வந்து இது பண்ணி தந்திருக்காங்க. இதுலேயும் ஆஸ்கார் தாங்க உள்ளக்க இருக்குது. ஸோ இதுவுமே கவர் இதாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த அதாவது ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாதுன்னு வந்து வச்சு தந்திருக்காங்க. இதெல்லாம் நான் ஒரு ஓப்பன் பண்ணி கடைசியாக வந்து ஃபைனலாக வந்து காட்டுறேன் இதை. அதுக்கடுத்து இந்த ஃபைனலாக இந்த பாக்ஸில் என்ன இருக்குன்னு மட்டும் பார்த்துட்டு அதை ஓப்பன் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். சரி, ஓகே. மூணாவது பாக்ஸ். ஆ ரெட் டெவில் எல்லாமே இதுலேயே இருக்குங்க. ஜீப்ரா ஜீப்ரா இது வந்து கொஞ்சம் சைஸ் வந்து கொஞ்சம் நார்மல் சைஸில் உள்ளது. ஸோ ரெட் ஜீப்ரா இது இது வந்து எல்லாமே ரேட் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் கொஞ்சம் இதாக வந்து அப்டேட் வந்து கொடுக்குறேன். அதுபோக கப்பிங்க, மிக்சர் கப்பி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. மிக்சர் கப்பி வந்து இதுனா பத்து பேர் எடுத்தீங்க அப்படின்னா வெறும் இரநூறுபா தாங்க. ஸோ ஒரு ஆஃபரில் இருக்குது, வேணா வாங்கிக்கோங்க. எல்லாமே நல்ல ஒரு குவாலிட்டியில் வந்துருக்கு. இதுலேயே வச்சிடுறேன். அதுக்கடுத்து இந்த தடவை வந்து ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாதுன்னு எல்லாத்தையும் வந்து நல்லா கவர் பண்ணி தந்திருக்காங்கங்க. இதுவும் இதுதான். இது வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்காரு. இதை நான் தனித்தனியாக எடுத்து காட்டுறேன் இண்டிவிஜுவலாக. இதுவும் ஆஸ்காரு. இது வந்து சன்னாங்க. இது சொன்னேன் பார்த்தீங்களா போன தடவை கொஞ்சம் பெரிய இது வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து மலபார் சன்னா. மலபார் வந்து பார்த்திங்கன்னா சன்னா. இது வந்து பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். இந்த கவர் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு அடுத்து பாருங்கள். அடுத்து வந்து ஃபீடிங் கோல்டு நிறைய அந்த சொன்னையில் எடுத்திருக்கோம். ஸோ ஃபீடிங் கோல்டு வேணும்னு நினைக்கிறவங்க டக்குன்னு ஆர்டர் வந்து கொடுத்துக்கோங்க. ஏன்னா அது டக்குன்னு வந்து போன தடவை சொன்ன உடனே அடுத்ததுலேயே வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால் அடுத்து கொய்கார்ப்பு, அந்த இதில் கொய்கார்ப்பு கொஞ்சம் குறை வந்து இதில் வந்து கொஞ்சம் வந்து போட்டு விட்ருக்காங்க. ஸோ இது மீடியம் சைஸ் கொய். அதுக்கடுத்து இம்போர்ட்டட் கப்பீஸுங்க. இது வந்து பிளாட்டினம் டம்போயர் மாதிரி வந்து இது என்னது, இது ஸ்னேக் ஸ்கின் மாதிரி வந்து பாடிஸ் வந்து இருக்குங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து மேல் ஃபீமேல் எல்லாம் கலந்து நல்லா இருக்குது குவாலிட்டி. இதெல்லாம் நான் வந்து இதுவும் பார்த்திங்கன்னா அஞ்சு பேர் வந்து எடுத்திங்கன்னா வெறும் இரநூறுவா தான், அஞ்சு பேர். ஸோ இது எல்லாமே ஒரு ஆஃபரில் தான் தரோம். சரி ஓகே, இதை நான் ஓப்பன் பண்ணி வந்து அதை ஃபைனலாக காமிச்சதுக்கு அடுத்து நான் ஃபைனலாக வந்து சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாத்தையும் வந்து இதை ஓப்பன் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இது வந்து ஆஸ்காருங்க, பெரிய ஆஸ்கார். இது வந்து பார்த்திங்கன்னா தெரியும், ஒன்று வந்து அல்பினோ ஆஸ்காரில் வரும், இன்னொன்று டைகர் ஆஸ்காரில் வந்து வரும். ரெண்டுமே பெரிய சைஸில் வந்து இருக்குங்க. ஸோ இதெல்லாம் நல்லா பெரிய சைஸு. இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கம்மியாக தாங்க தரப்போகிறோம். அது போக வந்து ரெட் டெவிலுங்க, பேர் நானூறுபா. செம்மையான சைஸு, சூப்பராக இருக்குது குவாலிட்டி. இது வந்து அவ்வளோ அழகாக இருக்குங்க. பார்த்தீங்களா, ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் அவ்வளோ அழகாக இருக்குது. ஆரஞ்சு கலரில் சூப்பராக இருக்குங்க. இது ரெண்டு பேர் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கடுத்து கொஞ்சம் அதிகமாக வந்து எடுக்கலாம் அந்த இது. அது போக அல்பினோ வந்து பார்த்திங்கன்னா செனகல்ங்க. செனகல் போன தடவை வந்து எடுத்தோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதாக இருந்துச்சு. இந்த தடவை கொஞ்சம் நல்லா வந்திருக்கு. இது நான் வந்து பேர் வந்து பார்த்திங்கன்னா அறநூறுபா கிட்ட வருங்க. ஒன்று சிங்கிள் பீஸ் வந்து முந்நூறுபா வரும். நல்ல ஒரு குவாலிட்டியில் வந்துருக்குங்க. சரி ஓகே, இது வந்து வச்சாச்சு. அதுக்கடுத்து நிறைய பேர் கேட்ட மலபார் சன்னாங்க. பாருங்கங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது ஸ்னேக் ஹெட்டு வெரைட்டிஸ். வ வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து எடுத்து வளர்க்கலாங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு மட்டும் பாருங்களேன். சூப்பரான ஒரு குவாலிட்டியில் வந்திருக்குங்க. அதோட லைன் வந்து அந்த உடம்புல லைன் வந்து பார்த்திங்கன்னா செமையாக இருக்குங்க. இதோ இது வந்து வளர வளர ஸ்டேஜ், ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது மாறிக்கிட்டே இருக்கும். இதுனா அதுதான் அதோட அழகே. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம முந்நூற்றம்பது அந்த ரேஞ்சுக்கு வந்து தரோம், நானூறுபா அந்த ரேஞ்சுக்கு. வேணும்னு நினச்சிங்கன்னா வாங்கிக்கலாம். ஏன்னா இதுனா நல்ல ஒரு குவாலிட்டியில் வந்து இருக்கும். இந்த பாருங்கள், இது வந்து சிங்கிள் பீஸ் வந்து ஒன்று போட்டிருக்காங்க. ஏன்னா எவ்வளோ ஆக்டிவாக இருக்குன்னு பாருங்களேன், பயங்கரமாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் தாவுறத. சரி ஓகே, அப்பா பயங்கரமாக தாவுது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று. அது போக இன்னொரு மலபார் சன்னா பார்த்தீங்களா. ஸோ எல்லாமே ஒரு ஒரு சூப்பர் சூப்பர் குவாலிட்டியில் வந்துருக்குங்க. எல்லாமே செம்ம ஆக்டிவாக இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க வந்து வாங்கிக்கலாம். அது போக லெமன் ஆஸ்கார், ரெட் சில்லி ஆஸ்காருங்க. இது வந்து நான் வந்து பர்சனலாக வளர்க்கணுன்னு ஒரு ஆசை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருக்கேன். இது வேணும்னு நினைக்கிறவங்களும் வாங்கிக்கலாம். இது வந்து கொஞ்சம் ரேட் வந்து கூட வரும். இதுனா வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவு பேரே வந்து அறநூறு அந்த ரேஞ்ச் வந்து வருங்க. இது வந்து கொஞ்சம் இம்போர்ட்டட் இது. இது வந்து நம்ம பர்சனலாக வளர்க்கணுன்னு ஒரு ஆசை, அதனால் வந்து ஒரு நாலு பீஸ் வந்து எடுத்திருக்கேன். சரி ஓகே, அவ்வளோதான். அதுக்கடுத்து இது என்ன சொல்லியாச்சு, வேறு எதுவும் இருக்கா? எல்லாத்தையும் சொல்லிட்டேங்க. ஸோ இதுதாங்க இன்றைக்கி வந்து fishes. ஸோ இதுதான். இதை இன்னும் போய் செட் பண்ணணும். செட் பண்ணிவிட்டு அதை வந்து அப்டேட் பண்ண முடிஞ்சால் கொடுக்குறேன், இல்லாட்டினா வந்து அதை இன்னொரு இதை வந்து நம்ம கடை அப்டேட்டை வந்து கண்டிப்பாக வந்து ஒன்று கொடுக்குறேன். சரி ஓகே, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரேட் எல்லாத்தையும் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து டீட்டெயிலாக வந்து அப்லோட் வந்து கொடுக்குறேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.